Hello buddies, welcome to Toppers T N P S C. இந்த வீடியோவில் நம்ம புதிய புத்தகத்தில் இருக்க இலக்கண குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இருதிணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதெல்லாம் இலக்கண குறிப்பு கிடையாது, இதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுதான் இலக்கண குறிப்பு. வளா அமை அப்படின்னா உயிர் எலபடை. வளா அமை அப்படின்னா உயிர் எலபடை. தலா அல் அப்படின்னா உயிர் அளபடை. தலா அல் அப்படின்னா உயிர் அளபடை. வளா அமைனா உயிர் அளபடை, தலா அல் அப்படின்னா உயிர் அளபடை. ஏந்தி என்றால் வினையெச்சம். காலமும் அப்படின்னா முற்றுமை. நம்ம காலமும் தேசமும் அப்படின்னு கொடுத்துருந்தா அது எண்ணுமை. இரண்டு உம் வந்திருந்தா அது எண்ணுமை. ஒரே உம் வந்திருந்தா அது முற்றுமை. முத்திக்கனி என்றால் உருவகம். தெல்லமுது என்றால் அது பண்புத்தொகை. தெல்லமுது என்றால் பண்புத்தொகை. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. தெல்லமுது என்றால் பண்புத்தொகை, வினைத்தொகைன்னு போட்டுறாதீங்க. குற்றமிலா என்றால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நா என்றால் ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவான என் இதற்கு இலக்கண குறிப்பு வந்து நான்காம் வேற்றுமை தொகை. செவிகள் உணவான இது நான்காம் வேற்றுமை தொகை. சிந்தாமணி இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வெந்து வெம்பி எய்தி இது அனைத்தும் வினையெச்சங்கள். மூடுபனி என்றால் வினைத்தொகை. ஆடுங்கிளை என்றால் பெயரெச்ச தொடர். ஆடுங்கிளை என்றால் பெயரெச்ச தொடர். இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் பார்த்து வச்சுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு குழப்புற ஒரு வேர்டு, மற்ற எதுவுமே குழப்பாது. கருங்குலை சென்னல் இது அனைத்தும் பண்பு தொகை. விரிமலர் என்றால் வினைத்தொகை. தடவரை என்றால் உரிச்சொற்றொடர். இந்த உரிச்சொற்றொடர் சொல் தொடர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால, உரு, நனி, தவ, பட, மா, கடி இதெல்லாம் வச்சு இந்த உரிச்சொற்றொடரை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லிசை, மூதூர், புன்புலம் இதெல்லாம் பண்பு தொகைகள். நிறுத்தல் என்பது தொழில் பெயர். அமையா என்றால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் உடம்பும் உயிரும் இவை அனைத்தும் எண்ணுமைகள். அடுப்போர் என்றால் வினைத்தொகை. நீங்கள் இந்த அடுப்போர்ங்கிறது இதை என்னன்னு யோசிப்பீங்க அப்படின்னா வினையால் பெயர் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் இது வினைத்தொகை, இதை ஞாபகம் வச்சுங்க. கொடுத்தோர் என்றால் வினையால் பெயர். தோரண வீதியும் தோமரு கோட்டியும் இது எண்ணுமைகள். காய்குலை கமுகு பூங்கொடி பூக்கொடி வள்ளி சாரி காய்குலை கமுகு பூக்கொடி வள்ளி முத்து தாமம் இது முத்துடை தாமம்னு வரணும், முத்து தாமம்னு வருது. இது இரண்டாம் வேற்றுமை. உருவம் பயனும் உடன் தொக்க தொகையும். காய்குலை கமுகு பூக்கொடி வள்ளி முத்துடை தாமம் இது இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை. மாற்று மீன் பரப்பு மீன் இது ஏவல் வினைமுற்றுகள். உருபொருள் என்றால் அது சொல் தொற்றொடர் சோ உரிச்சொற்றொடர்.
தாழ்பூந்துறை என்றால் அது வினைத்தொகை. பாங்கறிந்து என்றால் இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள் தன்மணல் நல்லுரை இது பண்பு தொகைகள். அடுத்தது சொன்னோர் இது வினையால் பெயர். உணர்ந்தோர் வினையால் பெயர் தான். மாக்கடல் என்றால் உரி சொற்றொடர். ஆக்கல் இது தொழில் பெயர். பொன்னே போல் இது உவமை உருபு. மலர்க்கை என்றால் உவமை தொகை. வில்வாள் என்றால் உம்மை தொகை. மலர்க்கை வில்வாள் ஞாபகம் வச்சுங்க. உவமை தொகைக்கும் உம்மை தொகைக்கும் வித்தியாசம் இருக்குது. உவமை தொகைனா நடுவில் அந்த இக்கு வந்திருக்குல்ல, அதுமாரி ஒரு ஒற்று வந்திருக்கும். ஒற்று கிடையாது இது. இரண்டு வார்த்தைகளை ஜாயின் பண்ணுற அந்த இக்கு வந்துருந்துச்சுன்னா அது உம்மை தொ உவமை தொகை. அதுவே அந்த இக்கு வரல அப்படின்னா அது உம்மை தொகை. வில்வாள் அப்படிங்கிறது வாழ்வில் அப்படின்னு ஒரு வரும். இது உம்மை தொகை. அடுத்தது தவிர்க்க ஒனா இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவில் அறிவார் வல்லார் அறிவார் வல்லார் இது வினை பெயர் வினையாளனையும் பெயர்கள். விதையாமை உரையாமை இது எதிர்மறை தொழில் பெயர்கள். தாவா இது உயிர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். பைங்கிளி பண்புத்தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் இது எண்ணுமைகள். இந்நிலங்குருளை இது பண்புத்தொகை. அதிர்குரல் இது வினைத்தொகை. மன்னிய இது பெயரெச்சம். வெறீஇ என்றால் சொல்லிசை அளபடை. கடிக்கமல் இது உரிச்சொற்றொடர். மலர்கண்ணி இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை. எருத்துக்கோடு என்றால் ஆறாம் வேற்றுமை தொகை. கரைப்பொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. மறைமுகம் இது உவமை தொகை. கருமுகில் பண்புத்தொகை. வருமலை வினைத்தொகை. முத்துடைத்தாமம் இது இரண்டாம் வேற்றுமை தொகை. முத்துத்தாமம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகையும் உருபும் தொகையும் உடன் தொக்க தொகைன்னு வரும். உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது முத்துடைத்தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை. முத்துத்தாமம் முத்துடைத்தாமம் இரண்டையும் பார்த்துக்குங்க. அடுத்ததா நற்றவம் இது பண்பு தொகை. செய்கோலம் இது வினைத்தொகை. தேமாங்கனி இது உவமை தொகை. இறைஞ்சி இது வினையெச்சம். கொடியனார் இது இடைக்குறை. கொடியனார் இது இடைக்குறை. வெண்குடை இளங்கமுகு இரண்டும் பண்புத்தொகை. கொல்யானை குவிமொட்டு இது வினைத்தொகை. வெறீஇ என்றால் சொல்லிசை அளபடை. ஓங்கிய என்றால் பெயரெச்சம். நிலைஇய என்றால் சொல்லிசை அளபடை. கடைசியில் இ இய இயர் இது மூன்றுலையும் முடிஞ்சா அது சொல்லிசை அளபடை. குலா அத்து இது செயலிசை அளபடை. வாயில் இது இலக்கண போலி. வாயில் இலக்கண போலி. அடுத்தது மாக்கால் என்றால் உரிச்சொற்றொடர் இலக்கண குறிப்பு. முழங்கிசை இமிழிசை இது இரண்டும் வினைத்தொகைகள். நெடுநிலை முன்னீர் இது பண்பு தொகைகள். மகிழ்ந்தோர் வினையால் பெயர். பிறவி இருள் ஒளியமுது வாழ்க்கை போர் மூன்றும் உருவகங்கள். பாண்டம் பாண்டமாக இது அடுக்கு தொடர். வாயிலும் ஜன்னலும் எண்ணும்மை.
ஆக்குக போக்குக நோக்குக இது வியங்கோள் வினைமுற்று. அடுத்ததா உருண்டது போனது இது ஒன்றன்பால் வினைமுற்று. சரிந்து இது வினையெச்சம். அனைவரும் இது முற்றுமை. இரண்டு வந்தால் அது எண்ணுமை, ஒன்று வந்ததுக்குனால அது முற்றுமை. கலைய இது சொல்லிசை அளபடை. பெருங்கை மென்சினை இது பண்பு தொகைகள். பொலிக்கும் இது செய்யும் எனும் வினைமுற்று. பொலிக்கும் செய்யும் எனும் வினைமுற்று. பிடிப்பசி ஆறாம் வேற்றுமை தொகை. பிடிப்பசி ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின பலவின் பால் அஃறிணை வினைமுற்று. அடுத்ததா மூதூர் இது பண்புத்தொகை. உருத்துயர் இது வினைத்தொகை. இங்கே ஞாபகம் வச்சுங்க, இந்த உருதுயரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா சால உரு நனி தவ பட மா இதில் இது அனைத்தும் வந்தால் உரி சுற்றொடர்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே உருதுயர் அப்படிங்கிறது வினைத்தொகையாக வந்திருக்கு. இதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொன்று இதேமாரி வினைத்தொகைக்கு பதிலாக பண்பு தொகைன்னு இருக்கும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கைத்தொழுது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை என்றால் உரிச்சொற்றொடர். நன்மொழி என்றால் பண்பு தொகை. வியத்தல், நோக்கல், எழுதுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல் இது அனைத்தும் தொழிற்பெயர்கள். அசையி கெளியி இது சொல்லிசை அளபடைகள். அடுத்ததா பருவுக் குருவுக்கண் இது செயலிசை அளபடை. ஊழ் ஊழ் இது அடுக்குத்தொடர். வளர்வானம் இது வினைத்தொகை. செந்தி இது பண்புத்தொகை. வாரா இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். கேள்வியினான் இது வினையால் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் இது எண்ணும்மை. குண்டலமும் குலைக்காதும் இது எண்ணும்மை. ஆடுக இது வேங்கோல் வினைமுற்று. பயில் தொழில், பயில் தொழில் அப்படின்னா அது வினைத்தொகை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது காக்கென்று, காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். காக்கென்று என்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கணீர், கண்ணீர் என்பதன் இடைக்குறை தான் கணீர். காய்மணி, உய்முறை, செய்முறை இது அனைத்தும் வினைத்தொகைகள். மெய்முறை அப்படிங்கிறது வேற்றுமை தொகை. பாருங்க, காய்மு காய்மணி, உய்முறை, செய்முறை. இதில் உய்முறை செய்முறை இரண்டும் வினைத்தொகை. மெய்முறை என்பது வேற்றுமை தொகை. இதை இரண்டையும் டிஃப்ரென்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. கைமுறை என்றால் மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகை. கையால் முறை செய்து, ஆள்ங்கிறது ஐ ஆள், அதாவது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு தான் ஆள், அதான் அங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பதினோராம் வகுப்பு. மாநகர் அப்படின்னா உரிச்சொற்றொடர். தோடல் இது தொழில் பெயர். கேட்போர் வினையாளினியும் பெயர். ஐந்தும்ங்கிறது முற்றுமை. செங்கயல் வெண்சங்கு இது இரண்டும் பண்பு தொகை. அகிர்புகை இது ஆறாம் வேற்றுமை தொகை. அகிர்புகை என்பது ஆறாம் வேற்றுமை தொகை, இதுவும் முக்கியம். மங்கையும் கொண்டலும் இது எண்ணும்மை.
கொன்றை சூடு இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தாவி இது வினையெச்சம். மாதே என்பது விழி. பிரிந்தோர் இது வினையால் பெயர். நன்று நன்று அடுக்கு தொடர். அம்ம அசைநிலை. உண்டல் தஞ்சல் இது தொழில் பெயர். முயலா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அரும்பிணி இது பண்புத்தொகை. வெப்பம் குளிர் இது உம்மைத்தொகை. கொளல் இது தொழில் பெயர். செஞ்ஞாயிறு பெருங்கலம் பெருவழி இது பண்புத்தொகை. சூழ்ந்த புகுந்த இது பெயரெச்சம். நிலைஇய இது சொல்லிசை அளபெடை. தகார் புகாஅர் இது இசைநிறை அளபெடைகள். எரிக்கல் இது வினைத்தொகை. வெண்சுவை தீம்பல் இது பண்புத்தொகை. விரிகதிர் ஒழுகு நீர் இது வினைத்தொகை. பொற்கலம் பொற்சிலம்பு இது மூன்றாம் வேற்றுமை தொகை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. கொண்ட இது பெயரெச்சம். அறிவும் ஒழுக்கமும் இது எண்ணும்மை. பந்தர் பந்தல் என்பதன் ஈற்றுப்போலி. அறிதல் போற்றல் நினைத்தல் கேட்டல் பயிரல் இது தொழில் பெயர். நனி இகக்கும் இது உரிச்சொற்றொடர். மலிந்த மண்டிய பூத்த பொலிந்த இது பெயரெச்சங்கள். இடன் என்பது ஈற்றுப்போலி. தரும் என்பது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். தரும் என்பது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். இங்க செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று கிடையாது, செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். பெரும்புகழ் தெண்டிரை இது இரண்டும் பண்பு தொகை. பொன்னகர் இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. பொன்னகர் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. மாநகர் உருபகை இது உரிச்சொற்றொடர். உருதுயர் அப்படின்னா அது என்ன பண்பு தொகை. இது உருபகை இது வே உரிச்சொற்றொடர். சரி, உருதுயர் அப்படின்னா உருதுயர் அப்படின்னா அது வினைத்தொகை. சாரி, பண்பு தொகைன்ட்டேன். ஐந்தும் அப்படின்னா முற்றுமை. தானமும் ஒழுக்கமும் அப்படி தவமும் ஈகையும் இது இரண்டும் எண்ணுமைகள். அஞ்சா அருஞ்சமம் இது பண்பு தொகை. வளையி அசை இது சொல்லிசை அளபெடைகள். எரிவாள் இது வினைத்தொகை. அரண் திறன் இது ஈற்றுப்போலி. பிழையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். மாண்ட தவளை இது பெயரெச்சம். ஒதுக பேசிடுக ஆள்க வாழிய இது வேங்கோல் வினைமுற்று. அலைகடல் இது வினைத்தொகை. தமிழ் கவிஞர் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. பேரன்பு நெடுங் நெடுங்குன்று இது பண்புத்தொகை. துய்த்தல் இது தொழில் பெயர். ஒரீஇய இது சொல்லிசை அளபெடை. புகழ் பண்பு வினைத்தொகை. நன்னாடு பண்புத்தொகை. மருண்டெனன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒடியா இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கருங்கடல் பெருந்துயர் வெங்கணை செங்கை வெவ்வினை இது பண்புத்தொகை. கருங்கடல் பெருந்துயர் வெங்கனை செங்கை வெவ்வினை இது பண்புத்தொகை. இதுவே உருதுயர் அப்படின்னா அது வினைத்தொகை, இது தெரியணும். அடுத்து தடந்தேர் மாமதலை இது உரிச்சொற்றொடர். கண்மலர் இது உருவகம். கண்மலர் அப்படிங்கிறது உருவகம். ஈகையும் செல்வமும் இது எண்ணும்மை. முத்தியும் பெருதி இது உயர்வு சிறப்பும்மை. முத்தியும் பெருதி உயர்வு சிறப்பும்மை. நவில்க உதவுக கொள்க தருக சொல்லுக இது அனைத்தும் வியங்கோள் வினைமுற்றுகள். வென்றி இது மெலித்தல் விகாரம், மெலிதல் விகாரம், மெலித்தல் விகாரம் ஞாபகம் வச்சுங்க. நிகர் அலன் பொருள் எலாம் இது இடைக்குறி விகாரங்கள். வள சாரி வாழ அயன் செய் புண்ணியம் இது வினைத்தொகைகள். வாழ அயன் செய் புண்ணியம் இது வினைத்தொகைகள். கடிநகர் சாலத்தகும் இது உரிச்சொற்றொடர்கள். உருட்டி இது வினையெச்சம். பின்னிய முளைத்த இது பெயரெச்சங்கள். இளமுகம் நல்லூன் சிறுபுயல் பேரழகு முன்னீர் நன்மண் இது பண்பு தொகைகள். பூக்குலை இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. தேன்துளி இருபெயரொட்டு பண்பு தொகை. ஆசிலா ஓவா இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள். ஏகுமின் இது ஏவல் பன்மை வினைமுற்று. அடுத்ததா பார்த்து பார்த்து நில் நில் உழுது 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 உழுதழுதுன்னு இருக்குது, உழுதுழுது இது அடுக்கு தொடர்கள். வாய்க்கால் இது இலக்கண போலி முன்பின் தொக்கியது. புல் புழு ராப்பகல் இது உம்மை தொகைகள். நெரு நெரு இது இரட்டை கிளவி. காலத்தச்சன் இது உருவகம். ஏகுதி இது ஏவல் பன்மை ஏவல் ஒருமை வினைமுற்று. சாரி ஏகுதி ஏவல் ஒருமை வினைமுற்று. பூக்களும் பூச்சியும் இது எண்ணும்மை. தங்குதல் இது தொழிற்பெயர். அடுத்ததா பன்னிரெண்டாம் வகுப்பு. சிவந்து என்றால் வினையெச்சம். வியர்வை வெள்ளம் உருவகம். வெங்கதிர் இது பண்புத்தொகை. உயர்ந்தோர் வினையாளனின் பெயர். இலாத இது இடைக்குறை. வை இ இது சொல்லிசை அளபடை. பொய்யா இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். புதுப்பெயல் கொடுங்கோல் இது பண்பு தொகைகள். உளது இது இடைக்குறை. மாதவம் இது உரிச்சொற்றொடர். தாழ்கடல் வினைத்தொகை. செற்றவர் வினையாளனின் பெயர். நுந்தை நும் தந்தை என்பதன் மருவு. வயங்கு மொழி இது வினைத்தொகை. அடையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவும் புகழும் எண்ணும்மை. சிரா ஆர் இசைநிறை அளபடை. மலரடி இது உவமைத்தொகை. மறவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வளர்தலம் இது வினைத்தொகை. மாமிலை மாமயிலை இது உரிச்சொற்றொடர். பெருங்கடல் பண்புத்தொகை. உலா அது செயலிசை அளபடை. வெறியிய இது சொல்லிசை அளபடை. தொல்நெறி பண்புத்தொகை. ஆடலும் பாடலும் எண்ணும்மை உறுப்பிலக்கணம். நகை அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை இது தொழில் பெயர்கள்.
அடுத்தது பாருங்க, ஓர்மீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று. கவா அன் என்றால் செய்யுளிசை அளபடை. தடக்கை என்றால் உரி சொற்றொடர். நீலம் இது ஆகுபெயர். நீலம் என்பது ஆகுபெயர். அருந்திரள், நெடுவழி, வெள்ளருவி, நெடுவேல், நன்மொழி, நன்னாடு இது அனைத்தும் பண்பு தொகைகள். அடுத்ததா விரிகடல் வினைத்தொகை. விரிகடல் வினைத்தொகை. மலைதல் தொழிற்பெயர். அரவக்கடல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. கடல் தானே இது உவமைத் தொகை. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை மட்டும் பார்த்தாவே போதுமானது, அனைத்துமே கவர் ஆகியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.